ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஐயனே உன் திருவடி துணை இல்லாமல் ஆசையை அறுக்க முடியாது.
அவ அறுக்கணும்னு சொல்லிட்டேன், அவாவை நீக்கணும் கிள்ளணும்னு சொல்லலை. பெரிய வார்த்தை என்று சொல்லிட்டேன். அவாவை நீக்குன்னு சொல்லியிருந்தா நான் ஓரளவுக்கு முயற்சிப்பேன். ஆசையை அறுக்குன்னு சொன்னேன், அவா அறுக்குன்னு சொல்லியிருக்கிறேன். உன் திருவருள் கடாட்சம் என்ற அருவாளை கொண்டு, உன் திருவருள் கடாட்சம் என்ற ரப்பத்தை கொண்டு இந்த ஆசையை அறுப்பேன், அறுக்க முடியுமே தவிர வேறு வழி இல்லையே ஏகனே. நீ முற்று பெற்ற முனிவன், அறம் பொருள் இன்பம் வீடு என்று கரை கண்ட மா மேதை நீ. உன் ஆசி பெற்றாலும் சரி, ஆசா ஞானபண்டிதன் ஆசி பெற்றாலும் சரி, அகத்தீசன் ஆசி பெற்றாலும் ஒன்றேயாகும். அத்தனை பேரும் நீங்கள் அத்தனை பேர் ஒன்றுதான். உன் திருவடியை பற்றி கேட்கிறேன் வள்ளுவர் பெருமானே, உன் திருவடியை பற்றி கேட்கிறேன், எனக்கு வாய்ப்பு தர வேண்டும். உன் திருவடியை பற்றி பூஜிப்பதற்கு வாய்ப்பு நீ தர வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அற்றவர் என்பர் அவா அற்றார். அற்றவர்னா பிறவி அற்றவர் அர்த்தம். அற்றவர் என்பவர் அவா அற்றார். அப்போ காமதேகம் விடுபட்டு போச்சு. மற்ற யார் அற்றாக அற்றதில்லர். அது ஒன்று இருந்தால் ஒரு துளி இருந்தாலும் சரி அடிபட்டு போவான். இப்போ ஏற்பட்ட தத்துவங்கள் புதை உண்டு கிடக்கு தமிழில். எல்லா தத்துவங்களும் அப்படியே எல்லா தத்துவங்களும் புதை உண்டு கிடக்கு, புதை பொருளாக இருக்குது தமிழ். யார் அறிய முடியும்? என்ன செய்ய முடியும்? அந்த தத்துவத்தை அறிந்தவன் சொல்ல வேண்டும். இப்படி எல்லாம் ஞானிகள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இன்பம் இடையறாத என்றும்னா அந்த சொன்னா இருள் நீங்கி இன்பம் பயக்குன்னா மருள் நீங்கி மாசு இருக்கார். இன்பம் இடையறாது என்றும் தடைபடாது கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவா என்னும் துன்ப துள் துன்பங்கடினா வெளி அவாவை நீக்கிடலாம். பொருள் வேண்டேன், மனைவி மக்கள் வேண்டேன், கட்டணம் வேண்டேன், எனக்கு ஒன்று வேண்டேன், பதவி வேண்டேன்னா இது எல்லாரும் செய்யலாம்னா எல்லாரும் இப்போ ஆசையை ஒழிச்சு போடலாம். அதெல்லாம் கைவிட்டுடலாம். பொருளாதாரத்தை தொடமாட்டேன், எது ஆடம்பரம் தேவையில்லை, பெண் இல்லை, பெண் குழந்தை வேணாம், ஆசையெல்லாம் எல்லாமே விட்டுட்டேன், மனைவி மக்களை விட்டு விட்டேன், உலகத்தை விட்டு விட்டேன், எல்லாம் விட்டுட்டியே. உள் துன்பம் இன்பம் இடையறாது என்றும் இன்பம் தடைபடாது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவாவென்னும் துன்ப துள் துன்பங்கடின் துன்பத்திலே துன்பம், துன்பமே உடம்பு. அந்த உடம்புக்குள்ளே இருக்க துன்பம் தீருண்டானா. யாரையா வள்ளுவர் பெருமானே, என்ன கருணை தாயே உனக்கு! உன் அறிவை கடல் என்று சொல்வதா, நிலம் என்று சொல்வதா, இனிய தென்றல் என்று சொல்வதா, அது கதிர்வன் என்று சொல்வதா, ஆகாயம் என்று சொல்வதா, இது அண்டம் என்று சொல்வதா, ஈரேழு பல லோகம் என்று சொல்வதா, இல்லாட்டி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அண்டம் என்று விரிந்து கிடக்குதா உன் அறிவு? உன் அறிவு இப்படி பறந்து விரிந்து கிடக்குதே, இப்பேற்பட்ட அறிவு உனக்கு எப்படியாதான்? மகனே, ஒரே முறை ஆசான் அகத்தீசனை பூஜை செய்தேன். அவன் கொடுத்த அறிவுப்பாது. அவன் அருள் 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 தந்தானா, அறிவு தந்தானா? அருள் தந்தால் அறிவு தானே வருது.
அவன் அருள் தந்தான், எனக்கு அறிவு வந்தது. அறிவு வந்தது, விகாரம் நீங்கியது, தெளிவான தேகம், தேகமாசி நீங்கியது, தெளிவான அறிவு வந்தது. எழுதியிருக்கிற நூல் மாசற்ற நூல். அது thirukkural மாசற்ற நூல். எல்லாரா எக்காலத்திலும் அழியாத நூல், எக்காலத்திலும் அழியாது. என்ன காரணம்? காமதேகம் மருள் உள்ளவன், அறியாமை உள்ளவன் நூல் எழுதினால் ஒரு காலத்தில் நிற்கும், மற்ற காலத்தில் விழுந்து போகும். என்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது, என்றும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியது, என்றும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியது, எப்போதும் இருக்கக்கூடியது, அழியாதது. அமுதம் வள்ளுவன் thirukkural அமுதம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.